சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகாலினால் நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வடமாகாண சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு இவ்வாறு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுவிஸ்குமாரிடம் பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவிற்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐம்பது ஆயிரம் ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டுள்ளது. மற்ற சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் ஸ்ரீகயனுக்கும் நான்கு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் குறித்த நபர் நாட்டை விட்டு தப்பி சென்றதால் அவருக்கு திறந்த பிடியாணையும் வவுனியா மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கை சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக அரசு சட்டத்தரணி நிசாந்த் நாகரட்னம் நெறிப்படுத்தியிருந்தார்.